நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
கண்டிப்பா மக்கள் எல்லாம் இதை பார்த்துட்டு ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா விருப்பம் இருந்தவங்க பண்ணிக்க போறாங்க.
இல்லைன்னா நிறைய பேர் உங்களை மாதிரி பீப்புள் இது இவ்வளோ பேர் இருப்பாங்க, ஹெல்த்தி வீக்கான பீப்புள் அவங்க.
ஆமா ஆமா, இப்ப நம்ம சொன்னாதான் தெரியும் நமக்கு.
ஆமா. இப்ப நீங்க ஒரு நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க, இதை
இப்ப நல்லா திருவண்ணாமலைக்கு போறேன், கிரிவலம் போறோம், 3 hours நடந்து போவேன். 3 hours அப்படியே நான் ஸ்டாப்பா எங்கேயும் உட்காராத அப்படியே நடந்து வந்துடுவேன்.
அதுவும் ஒரு நாள் வந்து நான் உங்களை வீடியோ எடுத்து உங்களை இன்டர்வியூ எடுத்து
எல்லாம் கடவுளுடைய இதுதான்.
ஒரு நாள் நானும் வந்து வீடியோ எடுத்து உங்களை
வாங்க வாங்க, கண்டிப்பா வாங்க, கண்டிப்பா.
சரிங்கண்ணா. ஹாப்பி பொங்கல்.
Thank you, same to you. உங்களுக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். இந்த சேனலை பார்க்குறவங்களுக்கு அனைவருக்குமே, நம்மளுடைய தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்குமே ஜல்லிக்கட்டு, நாளை காணும் பொங்கல், மாட்டு பொங்கல், எல்லாருக்கும் அந்த மாடு வச்சிருக்கவங்க நாளைக்கு வந்து இப்போ சொல்லப்போனால் நாளைக்கு வந்து பிரதோஷம் வர, மாட்டு பொங்கல் பிரதோஷம் பெரிய விஷயம்.
நன்றி நான். மாட்டு பொங்கல் மாடுனா மாடுனா
ஏன் சொல்லுங்க, மாட்டு பொங்கல் அன்னைக்கு பிரதோஷம் இல்லையா, பிரதோஷம் அன்னைக்கு மாட்டு பொங்கல் பெரிய பவர்ஃபுல்லான ஒரு நாள்.
ம். ஆமா. ம்.
நான் கூட திருவண்ணாமலை போகணும் அப்படின்னு இருக்கேன்.
கண்டிப்பாங்க.
கடவுளுடைய இது கண்டிப்பா.
மீண்டும் இன்னொரு கண்டிப்பா வரேன்.
வாங்க, நீங்களும் வாங்க.
மீண்டும் இன்னொரு விஷயத்துல சந்திப்போம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
பாய்.
பாய்.